சரி, நல்ல நேரம் வேறு போயிட்டே இருக்கு. நான் வண்டி புக் பண்ணிட்டேன். வண்டி வந்தோன்னா நம்ம எல்லாரும் போயிடலாம், சரிங்களா?
அப்பா, யாருப்பா அந்த ஆன்ட்டி? பார்க்க பயமா இருக்குப்பா. ஏன் இப்படி ட்ரெஸ் போட்டுட்டு இருக்காங்க அவங்க? சூசை இங்க வாப்பா. இது வேற யாரும் இல்லை, என்னோட ஃப்ரெண்டு தான்ப்பா. இந்த ஆன்ட்டி ஃபாரின்ல இப்படி தான் ட்ரெஸ் போட்டுட்டு இருப்பாங்க. ஆனா இந்த ட்ரெஸ்ல இவங்க பார்க்க comedy யா தான்மா இருக்காங்க. எப்படிதான் இந்த வெயில்ல இந்த ட்ரெஸ்லாம் போட்டுட்டு இருக்காங்களோ. நம்ம தெருவில் இருக்கிற நாயெல்லாம் இன்னைக்கு சும்மா விட போறது இல்லை, அது தெரிஞ்சிருச்சு எனக்கு.
விஷம் விஷம் எப்படி நம்மள அசிங்கப்படுத்துது பாரு.
Welcome to our YouTube channel. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷனுக்கு போக போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் இங்கே இருக்கிறவங்களாம் உங்களுக்கு இன்ட்ரோ பண்ணி வைக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம யாரை பார்க்க போகிறோன்னா, இவர் தான் எங்கள் அப்பா. பார்க்க ஒரு மாதிரி comedy யாக தான் இருப்பார். ஆனால் நீங்கள் நம்பி தான் ஆகணும், இவர் தாங்க எங்கள் அப்பா. இவர் தான் என்னோட மாமா, கல்யாண பையனோட அப்பா. மாமா ஒரு ஹாய் சொல்லுங்க.
Hi friends.
இவர் தான் நம்ம கல்யாண மாப்பிள்ளை. இவர் பேர் குமார். பார்க்க ஹேண்ட்ஸமாக இருக்கார்ல, நீங்கள் நம்பி தாங்க ஆகணும். ஹேண்ட்ஸமாக இருக்குன்னு சொல்ல சொன்னார் அவர் தான்.
சும்மா இருடா. Hi friends.
அடுத்து இவங்க தான் மாப்பிள்ளையோட அம்மா, என்னோட அத்தை. அத்தை எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க.
வணக்கம் பிள்ளைகளா.
அடுத்து நம்ம யாரை பார்க்க போகிறோன்னா, நான் ஃபஸ்ட்டு ஒரு கேரக்டர் காமிச்சேன்ல, அவங்க கிட்ட தான் இவங்க ஒய்ஃபாக இருக்காங்க. எஸ் மக்களே, நீங்கள் கெஸ் பண்ணுறது கரெக்ட். இவங்க தான் என்னோட அம்மா. நண்பர்களே, அடுத்து நம்ம யாரை பார்க்க போகிறோன்னா, எனக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது அவங்க கிட்ட போகிறதுக்கு. இவங்க யாருன்னா எங்கள் அம்மாவோட ஃப்ரெண்டு. ஆனால் இவங்க ட்ரெஸ்ஸை பார்த்தா தான் கொஞ்சம் பயமாக இருக்குது.
இந்த முட்டைக்கண்ணை வேற நம்மள சீண்டி பாக்குறதுலயே இருக்கானே. இவன் பண்ற அட்டுழியத்துல நம்ம சுயரூபா வெளியே வந்துருமோன்னு பயமா இருக்கு.
சரிம்மா, எல்லாம் ரெடியாக இருங்க. வண்டி தெரு முனைக்கு வந்துடுச்சு, எல்லாம் கிளம்பி போயிடலாம் இப்போ உடனே.
சில்வியாக்கா எல்லாம் கார்ல ஏறி உட்காந்துட்டாங்கக்கா. இப்பவே நம்ம ஏதாவது செஞ்சு தடுத்தாகணும். அங்க போயிட்டு தட்டை மட்டும் மாத்தித்தாங்க. அப்புறம் நம்ம இந்த கல்யாணத்தை நிறுத்துறது ரொம்ப கஷ்டமாயிடும்.
ஆமாம் சின்ன பொண்ணு, என்ன பண்ணலாம்? நீ ஏதாவது ஐடியா வச்சிருக்கியா? எனக்கு ஒன்றுமே தோண மாட்டேங்குது. என்னது சின்ன பொண்ணா? அது ஒன்றும் இல்லைடா கண்ணா, சின்ன பொண்ணு நம்ம கூட வரணும்னு ஆசைப்பட்டா இப்போ வரலல, அதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தேன் உங்ககிட்ட. அம்மா யார் அவங்களா? நீ சொல்லுவியே ஒரு ஆன்ட்டிய, ஆள் வளர்ந்துருக்காங்களே தவிர அறிவே வளரல, சரியான தத்தி சோத்து மூட்டை, எப்போ பார்த்தாலும் மாமியார் கிட்ட திட்டு வாங்கினே இருப்பான்னு சொல்லுவியே, அவங்களையா சொல்ற?
சில்வியக்கா,
சின்ன பொண்ணு, நான் வந்து காமாட்சி அக்காவை சொன்னேன். சின்ன பொண்ணு, இவன் ஏதோ வளர்றான்.
சில்வியாக்கா ரொம்ப சமாளிக்காதானே. காமாட்சி அக்கா உனக்கு ஹைட்டா இருக்கா?
அது இல்லை சின்ன பொண்ணு, நான் சொன்னா நான் வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டேன். சரி சரி விடு விடு. இப்போ என்ன பண்ண போறேன் சின்ன பொண்ணு? என்னது திருப்பி சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்றீங்க? மாவனி உன் காலில் சின்ன பொண்ணு நான் விழுந்தது நான் சின்ன சொன்னேன்டா.
என்னம்மா பேர் இது, ஷின்னு பன்னுன்ட்டு?
செல்வி அக்கா, இருந்தாலும் உங்க பையனுக்கு ரொம்ப வாய்க்கா.
விடு சின்ன பொண்ணு. ஐயோ விடு சின் சின்ன பையன். அம்மா உனக்கு ஏதோ ஒரு சவுண்டு கேட்கல, என்ன சவுண்ட் கண்ணா? ஏதோ பூனை கத்துற மாதிரி சவுண்டு கேக்குதுமா.
ஐயோ கண்டுபிடிச்சிட்டானே வெண்ணம் அவன், இவன் டார்ச்சல் தாங்க முடியல. செல்வி அக்கா, அது நம்ம ப்ராப்பர்ட்டி தான்க்கா. ஃபர்ஸ்ட் உங்க பையனை விரட்டி அனுப்புங்கக்கா, இவனே நம்ம பிளானை சொதப்பிடுவான்.
சூசே அங்கே போயிட்டு அவங்கெல்லாம் வீடியோ எடுப்பா, அம்மாவும் ஆண்டியும் அதை வந்துடுறோம். சரிம்மா.
ஏய் செல்வி, டைம் ஆகுதுல, வா. எல்லாரும் வண்டியில் ஏறிட்டாங்க. என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்? வந்து ஏறுங்க, உன் ஃப்ரெண்டையும் கூட்டின்னு வா.
சின்ன பொண்ணு என்ன பண்ண போறோம் இப்போ? எல்லாம் கிளம்பி ரெடியா இருக்காங்க போறதுக்கு.
செல்வி அக்கா வெயிட் அண்ட் சி, சரியான பிளான் வச்சிருக்கேன், கொஞ்சம் சைடில் பாருங்க.
சின்ன பொண்ணு உன்னோட பிளான் எனக்கு புரிஞ்சிச்சு. சரி சரி, நீ இங்க இருந்து உன் பிளான் எக்ஸிக்யூட் பண்ணு, நான் போய் கார்ல உட்காந்துட்டு நான் என் வேலையை அங்கே பார்க்குறேன்.